தமிழர்களின் அடையாளங்களில் ஒன்றான ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தடையில்லை என சுப்ரீம் கோர்ட் இன்று தீர்ப்பு வழங்கியது. இதனையடுத்து மதுரை தமுக்கம் மைதானம் முன்பு ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கும் இளைஞர்கள் காளைகளுக்கு லட்டு ஊட்டி மகிழ்ந்தனர்.
கர்ணன் தப்புனா மரண விளையாட்டில் இருக்கிறவங்க எங்கிட்ட இந்த இதெல்லாம் எங்கிட்ட மோதிர வேலை இருக்கக்கூடாது. நாங்கள் வேற மாதிரி ஆள். மரணம்னா எங்களுக்கு என்னன்னு தெரியாது. கூபா பீட்டா இதோட ஓடிரு, உன் கேஸு உச்சநீதிமன்றத்திலே தள்ளுபடி ஆயிருச்சு. முழுமையான சந்தோஷம் அந்த மீடியா பெருமக்களுக்கு அனைவருக்குமே சந்தோஷம் சொல்கிறோம். நீங்கள் இல்லாமல் இருந்தால் இந்த போராட்டம் எங்களுக்கு மாணவர்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்த இடத்துல மாணவி மாணவர்கள் பல்வேறு இருந்து போராடி இருக்காங்க. அவங்களுக்கும் மனமார்ந்த சந்தோஷத்தை சொல்கிறோம். தொடர்ச்சியாக அந்த இடத்துல மாணவர்கள் நினைவு கல்தூண் ஜல்லிக்கட்டு போராட்டத்துடைய நினைவு கல்தூண் வைக்கணுன்றக்காண்டி போராடி இருக்கோம். மதுரை தமுக்கம் மைதானத்தில் பல்வேறு இடத்துல வந்து நாங்கள் மனு கொடுத்துட்டு வந்துருக்கோம். இந்த போராடியவர்களுக்கு மாணவி மாணவர்களுக்கு நினைவு கல்தூண் வைக்கிறதுக்காண்டி.